திருத்தெள்ளேணம் சிவனோடு அடைவு, சிவனோடு சென்று கூடுதல். மெய்ப்போத இன்பமே மிகுதல். மகளிர் தோள் கொட்டிச் சுழன்று சுழன்று சிவன் சீர் சிறக்கப் பாடுதல். திருத்தில்லையில் அருளியது. தரவு கொச்சக கலிப்பா. திருச்சிற்றம்பலம். திருமாலும் பன்றியாய்ச் சென்றுணரா திருவடியை உருநாம் அரியவோர் அந்தணனாய் ஆண்டு கொண்டான். ஒரு நாமம் ஓருருவம் ஒன்றும் இல்லார்க்கு ஆயிரம் திருநாமம் பாடி நாம் தெள்ளேணம் கொட்டாமோ. திரு ஆர் பெருந்துறை மேயபிரான் என் பிறவி கருவேர் அறுத்தபின் யாவரையும் கண்டதில்லை. அருவாய் உருவமும் ஆயபிரான் அவன் மருவும் திருவாரூர் பாடி நாம் தெள்ளேணம் கொட்டாமோ. அரிக்கும் பிரமற்கும் அல்லாத தேவர்கட்கும் தெரிக்கும் படித்தன்றி நின்ற சிவம் வந்து நம்மை உருக்கும் பணி கொள்ளும் என்பது கேட்டு உலகமெல்லாம் சிரிக்கும் திறம் பாடித் தெள்ளேணம் கொட்டாமோ. அவமாய தேவர் அவகதியில் அழுந்தாமே பவமாயம் காத்தென்னை ஆண்டு கொண்ட பரஞ்சோதி நவமாய செஞ்சுடர் நல்குதலும் நாம் ஒழிந்து சிவமான வாபாடித் தெள்ளேணம் கொட்டாமோ. அருமந்த தேவர் அயன் திருமாற்கு அரிய சிவம் உருவந்து பூதலத்தோர் உகப்பு எய்தக் கொண்டருளி கருவெந்து வீழக் கடைக்கணித்து என் உளம் புகுந்த திருவந்த வாபாடி தெள்ளேணம் கொட்டாமோ. அரையாடு நாகம் அசைத்தபிரான் அவனியின் மேல் அரையாடு மங்கை தன் பங்கொடும் வந்து ஆண்ட திறம் உரையாட உள் ஒலி ஆட உள் மாமலர் கண்களில் நீர் திரையாடு மாபாடி தெள்ளேணம் கொட்டாமோ. ஆவா அரி அயன் இந்திரன் வானோர்க்கு அரிய சிவன் வாவா என்றெனையும் பூதலத்தே வலித்து ஆண்டு கொண்டான். பூவார் அடிச்சுவடு என் தலைமேல் பொறித்தலுமே தேயான வாபாடி தெள்ளேணம் கொட்டாமோ. கரங்கோலை போல்வதோர் காய பிறப்போடு இறப்பு என்னும் அறம் பாவம் என்றிரண்டு அச்சம் தவிர்த்து என்னை ஆண்டு கொண்டான். மறந்தேயும் தன்கழல் நான் மறவா வண்ணம் நல்கிய அத் திறம்பாடல் பாடினம் தெள்ளேணம் கொட்டாமோ. கல்நார் உரித்து என்ன என்னையும் தன் கருணையினால் பொன்னார் கழல் பணித்து ஆண்டபிரான் புகழ் பாடி மின்னேர் நுடங்கு இடை செந்துவர் வாய் வெல்நகையீர் தென்னா தென்னா என்று தெள்ளேணம் கொட்டாமோ. கனவேயும் தேவர்கள் காண்பு அரிய கனைகழலோன் புனவே அனவலை தோழியொடும் புகுந்தருளி நனவே எனைப் பிடித்து ஆட்கொண்டவா நயந்து நெஞ்சம் சினவேல் கண்ணீர் மல்கத் தெள்ளேணம் கொட்டாமோ. கயல் மாண்ட கண்ணி தன் பங்கன் எனைக் கலந்து ஆண்டலுமே அயல் மாண்டு அருவினை சுற்றமும் மாண்டு அவனியின் மேல் மயல் மாண்டு மற்று உள்ள வாசகம் மாண்டு என்னுடைய செயல் மாண்ட வாபாடி தெள்ளேணம் கொட்டாமோ. முத்திக்கு உழன்று முனிவர் குழாம் நனிவாட அத்திக்கு அருளி அடியேனை ஆண்டு கொண்டு பத்திக் கடலுள் பதித்த பரஞ்சோதி தித்திக்குமா பாடித் தெள்ளேணம் கொட்டாமோ. பார்பாடும் பாதாளர் பாடும் விண்ணோர் தம்பாடும் ஆர்பாடும் சாரா வகையருளி ஆண்டு கொண்ட நேர்பாடல் பாடி நினைப்பு அரிய தனிப்பெரியோன் சீர்பாடல் பாடி நாம் தெள்ளேணம் கொட்டாமோ. மாலே பிரமனே மற்று ஒழிந்த தேவர்களே நூலே நுழைவு அரிய நுண்ணியனாய் வந்தடியேன் பாலே புகுந்து பரிந்துருக்கும் பாவகத்தால் சேலேர் கண்ணீர் மல்கத் தெள்ளேணம் கொட்டாமோ. உருகிப் பெருகி உளம் குளிர முகந்து கொண்டு பருகற்கு இனிய பரம்கருணைத் தடம்கடலை மருவித் திகழ்தென்னன் வார்கழலே நினைந்தடியோம் திருவை பரவி நாம் தெள்ளேணம் கொட்டாமோ. புத்தன் புரந்தர ஆதியர் அயன்மால் போற்றி செய்யும் பித்தன் பெருந்துறை மேயபிரான் பிறப்பு அறுத்த அத்தன் அணிதில்லை அம்பலவன் அருள்கழல்கள் சித்தம் புகுந்தவா தெள்ளேணம் கொட்டாமோ. உவலை சமயங்கள் ஒவ்வாத சாத்திரமாம் சவலைக் கடலுள நாய்கிடந்து தடுமாறும் கவலை கெடுத்துக் கழலிணைகள் தந்தருளும் செயலைப் பரவிநாம் தெள்ளேணம் கொட்டாமோ.
வான் கெட்டு மாருதம் மாய்ந்து அழல்நீர் மண் கெடினும் தான் கெட்டலின்றிச் சலிப்பறியாத் தன்மையனுக்கு ஊன் கெட்டு உயிர் கெட்டு உணர்வு கெட்டு என் உள்ளமும் போய் நான் கெட்ட வாபாடித் தெள்ளேணம் கொட்டாமோ. விண்ணோர் முழுமுதல் பாதாளத்தார் வித்து மண்ணோர் மருந்து அயன்மால் உடைய வைப்படியோம் கண் ஆரா வந்து நின்றான் கருணைக் கழல் பாடித் தென்னா தென்னா என்று தெள்ளேணம் கொட்டாமோ. குலம் பாடிக் கொக்கிரகும் பாடிக் கோல்வளையால் நலம் பாடி நஞ்சுண்டவா பாடி நாள்தோறும் அலம்பு ஆர் புனல் தில்லை அம்பலத்தே ஆடுகின்ற சிலம்பாடல் பாடி நாம் தெள்ளேணம் கொட்டாமோ. திருச்சிற்றம்பலம்.